Lady super star என ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருபவர் நயன்தாரா. இவர் கடந்த இருபது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் பயணித்து வருகிறார். இதுவரை எழுபத்தைந்து படங்களுக்கு மேல் நடித்துள்ள இவர் அடுத்தடுத்ததாக டெஸ்ட், மண்ணாங்கட்டி போன்ற படங்களை கைவசம் வைத்துள்ளார். கடைசியாக இவர் நடிப்பில் வெளிவந்த அன்னபூரணி திரைப்படம் எதிர்பார்த்த வரவேற்பை நயன்தாராவிற்கு தேடித்தரவில்லை. ஆகையால் அடுத்து வெளிவரும் திரைப்படத்தின் மீது அதிக நம்பிக்கையை வைத்துள்ளாராம். நடிகை நயன்தாராவின் தாய் மற்றும் தந்தையை நாம் பார்த்திருக்கிறோம். அவர்களுடன் நயன்தாரா எடுத்துக்கொண்ட புகைப்படங்களும் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி உள்ளது. ஆனால் நடிகை நயன்தாரா தனது அண்ணனுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இதுவரை வெளிவந்ததே இல்லை. இந்த நிலையில் முதல் முறையாக நயன்தாரா தனது அண்ணனுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியாகி உள்ளது. இந்த புகைப்படத்தில் நயன்தாராவின் கணவரும் பிரபல இயக்குனருமான விக்னேஷ் சிவனும் இருக்கிறார்.